வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயதான ஆண் குழந்தை காணாமல் போன நிலையில் கிணற்றுக்குள் இருந்து நேற்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் கரவெட்டி மரண விசாரணை அதிகாரியின் விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. உயிரிழந்த குழந்தையின் இறுதிக் கிரியைகள் இன்று மாலை இடம்பெற்றன. இதேவேளை கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருபாலை கிழக்கு பகுதியில் கடந்த 23ஆம் திகதி கிணற்றில் தவறி வீழ்ந்து 4 வயது சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். யாழ்ப்பாணத்தில் கிணற்றில் வீழ்ந்து அடுத்தடுத்து 2 மரணங்கள் அண்மையில் பதிவாகியுள்ள நிலையில் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் பெற்றோர்களிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார்.
இந்த வெள்ள அனர்த்தத்தின் பின்னரான கால பகுதியில் பெரும்பாலான நீர்நிலைகள் நீர் நிரம்பிய நிலையிலே காணப்படுகின்றன. பல நீர்நிலைகள் பாதுகாப்பற்ற ஒரு நிலையிலே காணப்படுகின்றன. எனவே இந்த சூழ்நிலையில் சிறுவர்கள் குறிப்பாக இந்த நீர்நிலைகளில் தவறுதலாக விழுந்து உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. எனவே பெற்றோர்கள் தயவு செய்து பொதுமக்கள் இந்த குழந்தைகள் இந்த நீர்நிலைகளுக்கு அருகில் விளையாடுவதை அல்லது தனியாக அவர்கள் செல்வதை தவிர்த்து கொள்ளுமாறு அல்லது அவதானித்துக் கொள்ளுமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட பாதுகாப்பற்ற நீர்நிலைகளை குறிப்பாக எங்களுடைய வயல்வெளிகளிலே தோட்டங்களிலே இருக்கின்ற அந்த பாதுகாப்பற்ற அல்லது கட்டு இல்லாத நிலமட்டத்தோடு இருக்கின்ற நீர்நிலைகளை பாதுகாப்பானதாக மாற்றுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தயவு செய்து இந்த வெள்ள அனர்த்த கால பகுதியிலே இப்படிப்பட்ட துர்ப்பாக்கியமான மரணங்கள் ஏற்படுவதை தடுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரையும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.